ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? எனக்கும் உங்களுக்கும் பிடித்த எழுத்தாளர், சிறார் கதை எழுத்தாளர், அதுவும் சிறார்களுக்காகவே நிறைய கதைகள் புத்தகங்கள் எழுதிய எழுத்தாளர் திரு உதய சங்கர் அவர்களுடைய கதையை தான் பார்க்க போறோம். இந்த எழுத்தாளர் நமக்காக நிறைய புத்தகங்கள் எழுதியுள்ளார், அப்படிதானடா? சரி, அவர் எழுதிய எந்த புத்தகத்துல இருந்து நாம பார்க்க போறோம் அப்படின்னா மந்திர தொப்பி அப்படின்ற புத்தகத்துல உள்ள கதையை தான் பார்க்க போறோம். என்ன கதை தெரியுமா? மரணத்தை விரட்டிய கிழட்டு சிங்கம். யார் மரணத்தை விரட்டினா பார்க்கலாமா? ஒரு சிங்கம், அதுவும் கிழட்டு சிங்கம். பாவம், அதால எழுந்து கூட நடக்க முடியல, கண்ணெல்லாம் இருட்டி மங்கி போச்சு. அந்த சிங்கம் பெரிய கலைமான வேட்டையாடி சாப்பிட்டது. ஆனா இப்போ அதால எதுவுமே பண்ண முடியல, எழுந்து கூட ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக முடியல. அது கண்ணெல்லாம் இருட்டுது, எந்திரிச்சா கண்ணு இருட்டுது, காலு நடக்க முடியல, கையே வலிக்குது, அதால எதையுமே வேட்டாட முடியல. பாவம் அந்த கழுத்து சிங்கம் தான் பக்கத்துல வர்ற சுண்டெலி இந்த மாதிரி சின்ன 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 விலங்குகளை அது சாப்பிடும். அதுவும் எப்படின்னா தான் காதை அப்படி இழுத்து சாப்பிடும். அதால மென்னும் சாப்பிட முடியாது. ரொம்ப வயசாகி போச்சு அது. சரி, நமக்கு ரொம்ப வயசாகி போச்சு, நம்மளால எதுவுமே வேட்டையாடி சாப்பிட முடியலையே, எதையுமே எந்திரிச்சு போய் தேட முடியலையே அப்படின்னு சொல்லி தன்னை வெறுத்துட்டு பேசாம செத்துட்டா நல்லது அப்படின்னு யோசிச்சுச்சு. பார்த்தா அதே சிங்கத்தை மாதிரி, அதாவது இளமையில அந்த சிங்கம் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அது கண்ணு முன்னாடி ஒரு சிங்கம் அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு நிக்குது. சத்தம் கேட்ட உடனே யாருப்பா என்னைய மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லி அந்த கழுட்டு சிங்கம் கேட்டது. நானா இப்ப நீங்க கூப்பிட்டீங்களே அந்த மரணம் நானு அப்படின்னு சொல்லுச்சு. அப்படியா, என்ன விஷயம், எதுக்கு வந்த அப்படின்னு சொல்லி கழுட்டு சிங்கம் கேட்டது. அட நீங்க தானே இப்ப மரணம் வந்தா நல்லா இருக்கும்னு சொன்னீங்க, அதை கூட்டிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு அந்த மரணம். எனக்கு என்ன, நான் நல்லா தானே இருக்கேன், இப்ப பாரு நடக்கேன் ஓடுதேன், பாப்பா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு வா, வந்துட்டான்டா, எப்படா யாரடா சொல்லுவாங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி கழுட்டு சிங்கம் சொல்லிக்கிட்டே நடந்துச்சு. லேசா காலை நொண்டியபடி ஓடிச்சா குறுக்க ஓடிய ஒரு குட்டி மயலை முன்காலால அடிச்சு சாப்பிட்டுருச்சு. உடனேயே அந்த கழுட்டு சிங்கம் சொல்லுது, என்ன இங்க பார்வை, இங்க என்னத்த பாக்குற, திரும்பி பார்க்காத போ அப்படின்னு சொல்லி சொல்லுது. இது மறுபடியும் திரும்பி திரும்பி பாக்குது, என்ன பார்வை போன்ற இல்ல அப்படின்னு சொல்லிட்டு மரணத்தை விரட்டி விடுது கழுட்டு சிங்கம். மரணம் பயந்து போய் காட்டுக்குள்ளேயே ஓடி போச்சு.
பாத்தீங்களா? தன்னம்பிக்கையோட கழுட்டு சிங்கம் எதிர்த்து நின்னதுனால மரணத்தையே வென்றுச்சு. மரணம் ஓடி போச்சு. குட்டீஸ், என்ன கதை பார்த்தோம்? எஸ், நமக்கு பிடித்த உதயசங்கர் ஐயா அவர்களுடைய கழுட்டு சிங்கம் கதையை தான் பார்த்தோம். அப்படி தானடா? உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த சிங்கம் என்ன செஞ்சுச்சு? தன்னம்பிக்கை இல்லாம இருந்துச்சு, அதனால மரணம் பக்கத்துல இருந்துச்சு. ஆனா தன்னம்பிக்கையோட இருக்கும்போது மரணம் ஓடி போச்சு. ஓகே குட்டீஸ், நீங்களும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் பார்த்து விடுங்க. ஓகே வாடா குட்டீஸ், உங்களுக்கு கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கதையில அடுத்த சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறந்துடாம ஷேர் பண்ணுங்க. ஓகே வாடா குட்டீஸ், பாய்.